ஆனால் கோடிங்கை மாற்றக்கூடிய பக்குவம் வந்தாலும் கோடிங்கை மாற்ற மாட்டீங்க. நீங்கள் ஏன் மாற்ற மாட்டீங்க? ஆன்மா அதனுடைய இயல்பு தன்மைக்கு போயிருச்சு. போனதுனால இதெல்லாம் ஏன் நடக்குதுன்றது புரிஞ்சிருச்சு. அவ்வளோதான் மேட்டர். கடவுளுடைய குணம், கடவுளோட கேரக்டர், கடவுளோட நேச்சர் எப்போ உங்களுக்குள்ள அதிகமாக ஆரம்பிக்குதோ நீங்கள் கடவுளாக மாறிடுவீங்க. எல்லை இல்லாத, வரைமுறை இல்லாத, சட்டத்திட்டம் இல்லாத, நிபந்தனைகள் இல்லாத அன்புக்கு பேர் அன்பு.
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நடத்தும் மகாவிஷ்ணு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் இவ்வளோ நல்லா இருக்கேன்னா காரணம் நீங்கள் தான் செல்லம். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களோட வார்த்தை ஒன்று ஒன்றும் பொக்கிஷம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து யாருமே இவ்வளோ அழகாக விளக்குனதே கிடையாது. நான் உடலும் அல்ல மனசும் அல்லன்னு சொல்லிட்டு யாரும் இவ்வளோ அழகாக விளக்குனது இல்லை. நீங்கள் அழகாக தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு இந்த உலகத்தையே, இந்த விளக்கத்துக்கு வந்து இந்த உலகத்தையே எழுதி வச்சா கூட பத்தாது. செல்லம், நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்ப்பா. உங்களால் எவ்வளோ பேர் பயனடைறாங்க தெரியுங்களா? அப்பா, இந்த சின்ன வயசில் இவ்வளோ ஞானமா சிவனே. நீங்கள் தவ குழந்தைப்பா. உங்களோட அப்பா அம்மா நல்ல புண்ணியம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஒரு அருமையான குழந்தை. உங்களோட சேவை வந்து மேன்மேலும் தொடரணும். வாழ்த்துக்கள். Thank you செல்லம்.
குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி வருகின்ற செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 5லிருந்து 6 நாட்கள் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸுக்கு முழுக்க முழுக்க கடல் சக்தியை வைத்து நமது குண்டலினி ஆற்றலை மேலெழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயணத்தை வந்து தொடங்க இருக்கிறோம். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை இந்த மகா யாத்ராவில் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களுக்குள்ளும் இறை துகள்தான் உள்ளது, இறை துகள்தான் அனைத்தையும் கட்டமைத்துள்ளது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில இதனாலதான் மொத்தமும் மாயைன்னாங்க. எல்லாம் மாயை இருக்கு, இங்க இல்லைன்னு நான் சொல்லலை, இருக்குது, ஆனா இல்லை, ஆக்சுவலா கிடையாது அது. இப்போ சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். HTMLனு ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு? Hyper text markup language. அதாவது இப்போ ஒரு வெப்சைட்டை நீங்க கிரியேட் பண்றீங்கன்னா கோடிங் எழுதுவாங்க, சும்மாலாம் வராது. கோலன் HTML colon போட்டு ஸ்லாஷ் ஒரு கோடிங் எழுதி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு போல்டாக இருக்கணும் அப்படின்னா கோலன் போல்டுன்னு போட்டு அதை ஓப்பன் பிராக்கெட் போட்டு க்ளோஸ் பிராக்கெட் போட்டு போல்டுன்னு கொடுத்து அதை அப்லோட் பண்ணீங்கன்னா இங்கே போய் என்டர் தட்டினீங்க அப்படின்னா அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு எழுத்து மட்டும் போல்டாக காட்டும். போல்டுன்னா என்ன? கொஞ்சம் பிரைட்டா காட்டும். இட்டாலிக்கா வேணும்னா இட்டாலிக் கோடிங்கை மாத்தினீங்கன்னா இட்டாலிக்கா மாத்தும். இந்த கலர் வேணும்னு இங்க எழுதுனீங்கன்னா அங்க கலர் மாறும். இங்க என்ன எழுதுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே காட்சி பொருளாக இது இருக்கும். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா கோடிங்ஸ். இந்த கோடிங்ஸ்க்கு பேர் என்ன? HTML codings. இல்லை PHPயில் எழுதலாம், இல்லாட்டினா ASPயில் எழுதலாம், ஜாவா ஸ்கிரிப்டில் எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம். ஆனா இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு போங்க. ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறீங்க, ரைட் கிளிக் பண்ணி வியூ பேஜ் சோர்ஸ்னு ஒன்று இருக்கும், வியூ சோர்ஸ்ன்னு இருக்கும். வியூ சோர்ஸ் கொடுத்தீங்கன்னா தெரியும் இந்த மொத்த வெப்சைட்டு அழகா தெரியுதுல்ல, அது அழகா தெரிகிற பொருள் கிடையாது, அது மாயை. மொத்தத்துக்கும் கோடிங் இருக்கு. இந்த கோடிங்கை பொறுத்து தான் இந்த அழகான பொருள் காட்சி கொடுக்குது. Yes or no? இங்க கோடிங் மாத்துனீங்கன்னா இங்க காட்சியே மாறிடும், கலர் மாறிடும், எல்லாமே மாறிடும். Yes or no? Same like that. இந்த மொத்த உலகமும் இருக்குல்ல, இது இப்போ உங்க கண்ணுக்கு தெரியுது, இது உண்மை இல்லை. இதுக்கு ஒரு கோடிங் இருக்கு, மேட்ரிக்ஸ். அந்த கோடிங்க்கு பேர் என்ன? உங்களோட உணர்வு நிலையில அந்த மேட்ரிக்ஸ் அப்படின்ற அந்த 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 ரியாமை நீங்க என்டர் பண்ணிட்டீங்கன்னா தெரியும். இப்போ இங்க எவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குல்ல, இது என்ன கலர்ல இருக்கு? ஒயிட் கலர்ல இருக்குல்ல. இங்க நான் பெயிண்ட் அடிக்கவே தேவையில்லை. அங்க போய் இதை ரெட் கலர்னு மாத்திட்டேன்னா மொத்தமும் ரெட் ஆயிரும் உங்களுக்கு. இந்த டாப்பு மட்டும் இப்போ காணாம போகணும்னு சொல்லி அங்க போய் கோடிங் எழுதிட்டேன்னா இந்த மொத்த டாப்பும் காணாம போயிடும். புரியுதா புரியலையா உங்களுக்கு? இதுக்கு பேர் தான் சித்துக்கள்னு சொன்னாங்க. சித்தர்கள் இது என்னன்னு சொன்னாங்க? ஆனா இந்த வேலையை பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா அவனுக்கு உண்மை உணர்ந்துட்டான், நீங்க இன்னும் உண்மையை உணரல. எப்ப நீங்க உண்மையை உணர்றீங்களோ அப்பதான் இந்த கோடிங்கை மாத்துறதுக்கு உண்டான பக்குவத்தை கொடுப்பான் உங்களுக்கு. ஆனா கோடிங்கை மாத்தக்கூடிய பக்குவம் வந்தாலும் கோடிங்கை மாத்த மாட்டீங்க நீங்க. ஏன் மாத்த மாட்டீங்க? அதாவது கரெக்டா போயிட்டு இருக்கு, இதை நான் ஏன் போய் மாத்தணும், எனக்கு இது தெரிஞ்சிருச்சுன்ற அந்த பக்குவத்தோட வாழ்வீங்க, அவ்வளவுதான். This is called super natural power நீங்க வச்சிருக்கீங்க. அதுக்கு பேர் சூப்பர் நேச்சுரல் பவர்லாம் கிடையாது. ஆன்மா அதனுடைய இயல்பு தன்மைக்கு போயிருச்சு. போனதுனால இதெல்லாம் ஏன் நடக்குதுன்றது புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் மேட்ரு, வேற ஒன்றும் கிடையாது. புரியுதா புரியலையா? எதை வேண்டுமானாலும் மாற்றலாம், எதை வேண்டுமானாலும் சேஞ்ச் பண்ணலாம். சேஞ்ச் பண்ணி மாத்தி உட்கார்ந்துட்டு இருக்க உங்க கையை காலா மாத்தலாம், காலை கையா மாத்தலாம், உங்க உயிரை எடுக்கலாம், உயிரை கொடுக்கலாம், சாவடிக்கலாம், நோய் வர வைக்கலாம், நோயை போக வைக்கலாம், ஹீல் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஏன்? இங்க என்ன தெரியுதோ இதுக்கு ஒரு சோர்ஸ் கோடு இருக்கு. அந்த சோர்ஸ் கோடை சேஞ்ச் பண்ணிட்டேன்னா இது சேஞ்ச் ஆயிரும் இங்க. புரியுதா புரியலையா? எங்க புரியுதா புரியலையாங்க? இதுக்கு மேல எனக்கு எளிமையா உங்களுக்கு வாழ்க்கை எப்படி விளக்கம் கொடுக்கறதுன்றது தெரியல. நீங்க பாக்குற பூராமே பொய் தான் இங்க, எதுவும் உண்மை கிடையாது.
இப்போ நீங்க இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்? இதெல்லாம் பொய்ன்றது தெரிஞ்சுக்கிறது கடைசியில. முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இறைவன் என்ன தன்மையில் இருக்கிறாரோ அந்த தன்மைக்கு மாற முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணலைன்னா மீண்டும் மீண்டும் பிறப்பீர்கள், மீண்டும் மீண்டும் பிறப்பீர்கள். கடவுள் தன்மையறிந்து அம்மையமாதல் என்று வள்ளலார் இதை கூறுகிறார். என்னன்னு சொல்றாரு? கடவுள் என்ன தன்மையில் இருக்கிறாரோ அந்த தன்மையை நீங்க உணர்ந்து அந்த கடவுளாகவே மாறிவிட வேண்டும். ஏன் மாறணும்? நீங்க கடவுள் தான், அதை மறந்துகிட்டு இப்ப எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எப்ப மறுபடியும் கடவுளாவீங்க? கடவுளுடைய குணம், கடவுளோட கேரக்டர், கடவுளோட நேச்சர் எப்ப உங்களுக்குள்ள அதிகமாக ஆரம்பிக்குதோ நீங்க கடவுளா மாறிடுவீங்க. கடவுளுடைய நேச்சர் என்ன? Unconditional love is equal to God. Unconditional, அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணுங்க. அன்கண்டிஷனல், அன்கண்டிஷனல்னா என்ன? எல்லை இல்லாத, வரைமுறை இல்லாத, சட்டத்திட்டம் இல்லாத, நிபந்தனைகள் இல்லாத அன்புக்கு பேர் அன்பு. அந்த அந்த லவ்வுக்கு பேர் தான் லவ். இப்போ உங்க பொண்டாட்டி மேல, காதல் மேல, காதலி மேல இருக்கிறது லவ்வான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீ எனக்கு இவ்வளோ சம்பாதிச்சுட்டு வந்து கொடு, நான் இவ்வளோ நாளும் உன் கூட நான் சந்தோஷமா இருப்பேன். நீ என்னை இப்படி பார்த்துக்க, உன்னை நான் அன்பா பார்த்துக்கிறேன். என்னை நீ டேக் கேர் பண்ணிக்க, உன்னை நான் டேக் கேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு பேர் அன்பா? இதுக்கு பேர் கான்ட்ராக்ட். இதுக்கு பேர் என்ன? உங்களுடைய சுக துக்கங்களுக்காக, உங்க சந்தோஷத்துக்காக, உங்க உடல் சந்தோஷத்துக்காக, உங்க மன சந்தோஷத்துக்காக வேற வழி இல்லாம ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே உங்க தலையில கட்டி வச்சிடறாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் மைண்ட் வேற வேற மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும். பாடி மெக்கானிசம் மாறும், செக்ஷுவல் ஏர்ஜ் ஜாஸ்தியாகும், தப்பு தப்பா யோசிக்க தோணும். அப்போ உலகமே நாசமா போயிருன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சே உங்களோட வேகத்தை குறைக்கிறதுக்காக வைக்க பண்றதுக்கு பேர் கல்யாணம். இதுக்கு பேர் காதலா? இதுக்கு பேர் அன்பா? நம்ம பண்றதுக்கு பேர் காதலும் கிடையாது, நம்ம பண்றதுக்கு பேர் அன்பும் கிடையாது. உண்மையான காதல் என்ன அப்படின்னா இறைவனோடு சென்று கலந்து விடுவதற்கு பேர் தான் உண்மையான இறை கலப்பு. அதுக்கு பேர் தான் உண்மையான காதல்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு.
சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டிஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.